பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. பொன்னுன் மெய்ப்பொருளும் தருவானே, போகமும் திருவும் புணர்ப்பானே, பின்னை என் பிழையை பொறுப்பானே, பிழையெல்லாம் தவிர பணிப்பானே, இன்ன தன்மை என்று அறியாவண்ண எம்மானே எழில் வந்த பிரானே, அன்ன வைகும் வயிர் பலனத்து அணி ஆரூரானே இனி மறக்கலாகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கியும் இன்ற தனுர் மாதம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் நாயகனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பிரதமை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தை அன்று மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்ற மகாவிஷ்ணுடைய நமக்கு அருள் எப்போதும் கிடைக்குமாறும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தை பற்றி பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தில் நமக்கு என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அஸ்ட்ரோ லைஃப், அஸ்ட்ரோ ஆன்மீக லைஃப் நிர்வாகத்திற்கும் மீண்டும் மீண்டும் என்னை ஊக்குவிக்கும் ஆக்குவிக்கின்ற கண்மணி திகழ்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் தொட்டு வணங்கி பன்னிரெண்டு மாதத்திற்குரிய ராசி பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்கவும் பதிவு செய்ய காத்துள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளை பற்றும் நேயர்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மார்கழி பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஞ்சலி ஒன்று பற்றான் அஞ்சலி ஒன்றை தவி அஞ்சலி ஒன்றொன்றாக ஆரியக்காக அஞ்சலி ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் பூஜை என்ற வீரமும் தீரமும் செயல்பாட்டும் வெற்றி திருமகனாக விளங்குகின்ற ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஜெயந்தி. ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெயஜாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்துக்கு அவ்வளவு மதிப்பு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நேயர் பெருமக்கள் இந்த கலியுகத்தில், இந்த வேகமான யுகத்தில் அங்கே போகணும் இந்த கோயில் போகணும் சுவாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஜெபமாலை, அது கர்த்தராக இருந்தாலும் சரி, அஸ்லாமாக இருந்தாலும் சரி, நமது இந்து மாதாக்களாக இருந்தாலும் சரி, அவர் மாதா ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் மு எல்லாருக்கும் பொதுவானவர். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாம கீர்த்தனை மானசீகமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி மூன்று ஒரு நாளைக்கு இருபத்தி மூன்று முறை அதை பிரயோகம் செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அடுத்ததாக மார்கழி இருபத்தாறாம் நாள் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் பொன் ஆலி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று திருவே திருவின் உருவே என்ற மகாவிஷ்ணுடைய திருவடியை வணங்கி வைணவத்தின் இறைவன் பன்னிரண்டு ஆழ்வார்களுக்கு தலைவன் ஆகிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பு, அந்த சொர்க்கவாசத்தை திறப்பதற்கு விஷ்ணுனுடைய திருவடியை எல்லாரும் சேவிப்போமானால் மறுபிறவி கிடையாது. அடுத்தது மார்கழி இருபத்தொம்போது பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆருத்ரா தர்சனம். ஆருத்ரா தரிசனம் என்பதை விட ஆட்ட நாயகன், ஆடல் வல்லான், அகில உலகத்துக்கு தலைவன், அவனுடைய மார்கழி திருவாதிரை மிக முக்கியமான ஒரு திருவிழா உற்சவம். அதை பற்றி பின்னொரு பதிவில் நாம் முழுமையாக பதிவு செய்வோம். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கும் மார்கழி மாதத்துக்குரிய பன்னிரண்டு ராசிக்குரிய பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். எந்த தொழிலை செய்கிறோமோ அந்த தொழிலுக்கு ஒரு அப்ரோச்சிங் வேணும். அந்த அப்ரோச்சினுடைய கதாநாயகன் நீங்கள் தான். யார்கிட்ட எப்படி எங்கே எப்படி பேசணும், அதுக்கு ஒரு குருநாதர் சொல்லியிருக்காரு, சொல்லிய சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. ஒரு ஒரு சொல்ற சொல்ல எந்த இடத்துல சொன்னா அது தேர்வுக்கு உரியதாக இருக்கும், அது வெற்றிக்கு உரியதாக இருக்கும், அது வாழ்க்கைக்கு உரியதாக இருக்கும், அது மாற்று வழியை கொடுக்கும் என்றால் இந்த குரலை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட கன்னி ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் உங்களுக்கு மூணுல இருக்காரு. உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு பத்துல சந்திரன் இருக்காரு. உங்கள் ராசிக்கு பதினொன்னுல செவ்வாய் நீச்சத்துல. உங்களுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் இல்லை. ஏன் சம்பந்தம் இல்லை? அவன் புத்திசாலி, இவன் பலசாலி, இவன் பலசாலி, அவன் புத்திசாலி. அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. பதினோராம் இடத்துல இதுல எப்ப கவனமா இருக்கணும், அந்த செவ்வாய் ஆயில்ய நட்சத்திரத்துல சார வாங்கும் பொழுது, நீச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நீச்சம் பெற்ற செவ்வாய் ஆயில்ய சாரம் பெறும்போது மட்டும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அப்புறம் எச்சரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதத்துல குரு பலம் உங்களுக்கு இருக்குது. அப்போ குரு பலம் இருக்குது. அப்போ உங்களுக்கு குரு பலம் இருக்கிறதுனால நீங்க என்ன வேலை பார்க்கணும்? உங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் இந்த மாசத்துல உங்களுக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள். ஏற்கனவே குருவுக்கு இன்னும் ஒரு முப்பது மூணு வரையும் தான் சனி உங்களுக்கு நல்லா பயன்படுத்திக்கோங்க. சனீஸ்வரரை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு ஆறில் ஆறில் இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் நான் சொல்ல மாட்டேன். உங்க தசாபுத்தியை வச்சுக்கிட்டு தான் அந்த யோக பலனை சொல்லணும். இதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிடுறீங்களே, நீங்களே பெரிய ஜோசியர் ஆயிடுறீங்களே. அதனால அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களும் கசப்பான காலங்கள் முடிஞ்சு இப்போ இனிப்பான காலத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க, வந்துருக்கு இருக்கிறீங்க, இனிமேலும் இருப்பீங்க. ஆனால் முப்பது மூன்று வரையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல க நல்லா எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்ய பார்த்துக்கோங்க. முப்பது மூணில் உங்களுக்கு முப்பது மூணில் சனி பயிற்சி வருது, மே மாதம் குரு பயிற்சி வருது. இன்னும் மே மாதம் கூட எடுத்துக்கோங்க. மே மாதத்துக்குள்ள புதிய நிர்வாகம் தொடங்குதல், வியாபாரம் ஆரம்பிக்கிறது, திருமணத்தை லேட் பண்ணாமல் செய்கிறது, வெளிநாடு போவது, வெளிநாடு போவது, குழந்தை பாக்கியத்திற்கு எல்லா பொருளாதாரத்தை மேம்பாடு செய்வது, உங்களுடைய வியாபாரத்தை எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு நல்ல நல்ல டெவலப்மெண்ட் பண்ணிக்கோங்க, நல்ல டெவலப்மெண்ட் பண்ணிக்கோங்க இந்த ஆறு மாதத்தில். ஏன்னா எல்லா வகையிலையும் உங்களுக்கு இப்போ நல்ல சூழ்நிலையில் இருக்கிறீங்க நீங்கள். அப்போ இன்னமும் நல்ல பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தனுர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. உங்களுக்கு வெளிநாட்டுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு, அதுக்காக நான் பாஸ்போர்ட்டே எடுக்கலை சுவாமிஜி, அதுக்கு சாமி பொறுப்பு இல்லை, ஜோதிடர் பொறுப்பு இல்லை. பாஸ்போர்ட்டு எடுங்க, முயற்சி பண்ணுங்க. பாஸ்போர்ட்டு விநாயகர்னே இருக்கார் பிள்ளையார்பேட்டில். இல்லைங்க எங்கள் ஊர் நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் பக்கத்துல திருச்செங்கட்டாங்குடி விநாயகர் இருக்காரு. திருச்செங்கட்டாங்குடி ஈஸ்வரனுடைய அவருடைய மிகவும் அற்புதமான அருள் பெற்றவர், மிகவும் அற்புதமான அருள் பெற்றவர். அப்படிப்பட்ட திருச்செங்கட்டாங்குடி போங்க. அதாவது வெட்ட வெட்ட ரத்தம் வரும் செங்கட்டாங்குடி, செங்கை ரத்தம் போய்கொண்டே இருக்கின்ற அப்படிப்பட்ட அந்த அவதாரத்தன்மையை நிலைநிறுத்தியவர் யாரு? ஈஸ்வரன். யாருக்காக? பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேலமுகமும் விலங்கு சுந்தரமும் இருக்கக்கூடிய அப்பன் விநாயகப் பெருமானுடைய மிக சிறப்பு பெற்ற தலம், பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த பூர்வ புண்ணியம் மிகப்பெரியது. ஒரு மனிதனுக்கு பூர்வ புண்ணியம் மிகப்பெரியது. அந்த பூர்வ புண்ணியத்திற்காக நீங்கள் கண்டிப்பாக நல்லது செய்யுங்க. உங்களுக்கு பாசக்குணம் அதிகம். பாசமும் நேசமும் நிறைந்தவர் கன்னிதாங்க. ஆராய்ச்சி அறிவு நிறைந்தவர் கன்னிதாங்க. கடல் கடந்து போகிறதும் கன்னிதான், பற்றி போவதும் கன்னி. ஆனால் இப்போ இல்லை. கடந்த ஐந்தாண்டுகளுக்கு ஏழரை சனிக்கு முன்னாடி அப்போத்தான் பற்றி போயிருக்கிறீங்க. இப்போ செழிப்புக்கு வந்துட்டீங்க. எல்லா பன்னெண்டு ராசியும் அதே மாதிரி தான். எந்த பன்னெண்டு ராசியும் அப்படித்தான் இருக்கும். அதனால் நிச்சயமாக கன்னிராசி நேயர்களுக்கு ஹயக்ரீவர் வழிபாடு, குறிப்பாக சக்கரத்தலைவர் சுவாதி நட்சத்திரன்னைக்கு எந்த பெருமாள்கிட்ட சுவாதி நட்சத்திரத்துக்கு போனாலும் போறீங்களோ இல்லையோ சக்கரத்தாள்கிட்ட போங்க, பன்னெண்டு பிரதர்சனம் பண்ணுங்க, ஒரு ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க, துளசி மாலை வாங்கி போடுங்க. கண்டிப்பாக மிக அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக இந்த தனுர் மாதத்தில் உங்களுக்குரிய மாதம் நினச்சிக்கிட்டு பிரார்த்தனைக்குரிய மாதமாக நினைத்தால் வெற்றி உங்களுக்கு தான்.